யோவானர் செய்தி அதிகாரம் நான்கு யோவானை சீடர்களை சேர்த்து கொண்டு வருகிறார் என்று பரிசெயர் கேள்வியுற்றனர் இதை அறிந்த இயேசு யூதேயாவை விட்டு அகன்று மீண்டும் கலிலேயாவுக்கு சென்றார் ஆனால் உண்மையில் திருமுழுக்கு கொடுத்தவர் இயேசு அல்ல அவருடைய சீடர்களே கலிலேயாவுக்கு அவர் சமாரியா வழியாக செல்ல வேண்டியிருந்தது அவர் சமாரியாவில் உள்ள சிக்கார் என்னும் ஊருக்கு வந்து சேர்ந்தார் யாக்கோபு தம் மகன் யோசேப்புக்கு கொடுத்த நிலத்துக்கு அருகே அந்த ஊர் இருந்தது அவ்வூரில் யாக்கோபின் கிணறும் இருந்தது பயணத்தால் களை இயேசு கிணற்று ஓரமாய் அமர்ந்தார் அப்போது ஏற குறைய நண்பகல் அவருடைய சீடர் உணவு வாங்குவதற்காக நகருக்குள் சென்றிருந்தனர் சமாரிய பெண் ஒருவர் தண்ணீர் மொல்ல வந்தார் எஸ் அவரிடம் குடிக்க எனக்கு தண்ணீர் கொடும் என்று கேட்டார் அச்சமாரிய பெண் அவரிடம் நீர் யூதர் நானோ சமாரிய பெண் நீர் என்னிடம் குடிக்க தண்ணீர் கேட்பது எப்படி என்று கேட்டார் ஏனெனில் யூதர்கள் சமாரியரோடு பழகுவதில்லை இயேசு அவரை பார்த்து கடவுளுடைய கொடை எது என்பதையும் குடிக்க தண்ணீர் கொடும் என கேட்பவர் யார் என்பதையும் நீர் அறிந்திருந்தால் நீரே அவரிடம் கேட்டிருப்பீர் அவரும் உமக்கு வாழ்வு தரும் தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார் அவர் இயேசுவிடம் ஐயா தண்ணீர் மொழ உம்மிடம் ஒன்றும் இல்லை கிணறும் ஆழமானது அப்படி இருக்க வாழ்வு தரும் தண்ணீர் உமக்கு எங்கிருந்து கிடைக்கும் எம் தந்தை யாக்கோபை விட நீர் பெரியவரோ அவரே எங்களுக்கு இக்கிணற்றை வெட்டி தந்தார் அவரும் அவருடைய மக்களும் கால்நடைகளும் இதிலிருந்துதான் தண்ணீர் குடிப்பது வழக்கம் என்றார் அவரை பார்த்து இந்த தண்ணீரை குடிக்கும் ஒவ்வொருவருக்கும் மீண்டும் தாகம் எடுக்கும் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கும் எவருக்கும் என்றுமே தாகம் எடுக்காது நான் கொடுக்கும் தண்ணீர் அதை குடிப்பவருக்குள் பொங்கி எழும் ஊற்றாக மாறி நிலைவாழ்வு அளிக்கும் என்றார் அப்பெண் அவரை நோக்கி ஐயா அத்தண்ணீரை எனக்கு கொடும் அப்போது எனக்கு தாகமும் எடுக்காது தண்ணீர் மொல்ல நான் இங்கு வர தேவையும் இருக்காது என்றார் ஏசு அவரிடம் நீர் போய் உம் கணவரை இங்கே கூட்டிக் கொண்டு வாரும் என்று கூறினார் அப்பெண் அவரை பார்த்து எனக்கு கணவர் இல்லையே என்றார் ஏசு அவரிடம் எனக்கு கணவர் இல்லை என நீர் சொல்வது சரியே உமக்கு ஐந்து கணவர்கள் இருந்தார்கள் என்றாலும் இப்போது உம்முடன் இருப்பவர் உம் கணவர் அல்ல எனவே நீர் கூறியது உண்மையே என்றார் அப்பெண் அவரிடம் ஐயா நீர் ஓர் இறைவாக்கினர் என கண்டுகொண்டேன் எங்கள் முன்னோர் இம்மலையில் வழிபட்டு வந்தனர் ஆனால் நீங்கள் எருசலேமில் தான் வழிபட வேண்டும் என்கிறீர்களே என்றார் அவரிடம் அம்மா என்னை நம்பும் காலம் வருகிறது அப்போது நீங்கள் தந்தையை இம்மலையிலோ வழிபட மாட்டீர்கள் யாரை வழிபடுகிறீர்கள் என தெரியாமல் நீங்கள் வழிபடுகிறீர்கள் ஆனால் நாங்கள் தெரிந்து வழிபடுகிறோம் யூதரிடமிருந்தே மீட்பு வருகிறது காலம் வருகிறது ஏன் வந்தே விட்டது அப்போது உண்மையாய் வழிபடுவோர் தந்தையை அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில் வழிபடுவர் தம்மை வழிபடுவோர் இத்தகையோராய் இருக்கவே தந்தை விரும்புகிறார் கடவுள் உருவமற்றவர் அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில் தான் வழிபட வேண்டும் என்றார் அப்பெண் அவரிடம் கிறிஸ்து எனப்படும் மெஸ்ஸியா வருவார் என எனக்கு தெரியும் அவர் வரும்போது அனைத்தையும் எங்களுக்கு அறிவிப்பார் என்றார் இயேசு அவரிடம் உம்மோடு பேசும் நானே அவர் என்றார் அந்நேரத்தில் இயேசுவின் சீடர் திரும்பி வந்தனர் பெண் ஒருவரிடம் அவர் பேசிக் கொண்டிருப்பதை கண்டு அவர்கள் வியப்புற்றனர் எனினும் என்ன வேண்டும் என்றோ அவரோடு என்ன பேசுகிறீர் என்றோ எவரும் கேட்கவில்லை அப்பெண் தம் குடத்தை விட்டுவிட்டு ஊருக்குள் சென்று மக்களிடம் நான் செய்த எல்லாவற்றையும் என்னிடம் சொன்ன மனிதரை வந்து பாருங்கள் அவர் மெசியாவாக இருப்பாரோ என்றார் அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு இயேசுவிடம் வந்தார்கள் அதற்கிடையில் சீடர் ரபி உண்ணும் என்று வேண்டினர் இயேசு அவர்களிடம் நான் உண்பதற்குரிய உணவு ஒன்று உண்டு அது உங்களுக்கு தெரியாது என்றார் யாராவது அவருக்கு உணவு கொடுத்திருப்பார்களோ என்று சீடர்கள் தங்களிடையே பேசிக்கொண்டார்கள் இயேசு அவர்களிடம் என்னை அனுப்பி அவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு நான்கு மாதங்களுக்கு பின்தான் அறுவடை என்னும் கூற்று உங்களிடையே உண்டே நிமிர்ந்து வயல்வெளிகளை பாருங்கள் பயிர் முற்றி அறுவடைக்கு தயாராய் உள்ளது அறுப்பவர் கூலி பெறுகிறார் நிலை வாழ்வு பெறுவதற்காக மக்களை கூட்டி சேர்க்கிறார் இவ்வாறு விதைப்பவரும் அறுப்பவரும் ஒருமிக்க மகிழ்ச்சி அடைகின்றனர் நீங்கள் உழைத்து பயிரிடாததை அறுவடை செய்ய நான் உங்களை அனுப்பினேன் மற்றவர்கள் உழைத்தார்கள் ஆனால் நீங்கள் அந்த உழைப்பின் பயனை அடைந்தீர்கள் இவ்வாறு விதைப்பவர் ஒருவர் அறுவடை செய்பவர் வேறு ஒருவர் என்னும் கூற்று உண்மையாயிற்று என்றார் நான் செய்தவை அனைத்தையும் என்னிடம் சொன்னார் என்று சான்று பகர்ந்த பெண்ணின் வார்த்தையை முன்னிட்டு அவ்வூரில் உள்ள சமாரியர் பலர் இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டனர் சமாரியர் அவரிடம் வந்தபோது அவரை தங்களோடு தங்குமாறு கேட்டுக்கொண்டனர் அவரும் அங்கு இரண்டு நாள் தங்கினார் அவரது வார்த்தையை முன்னிட்டு இன்னும் பலர் அவரை நம்பினர் அவர்கள் அப்பெண்ணிடம் இப்போது உன் பேச்சை கேட்டு நாங்கள் நம்பவில்லை நாங்களே அவர் பேச்சை கேட்டோம் அவர் உண்மையிலே உலகின் மேற்பர் என அறிந்து கொண்டோம் என்றார்கள் அந்த இரண்டு நாளுக்குப் பிறகு இயேசு அங்கிருந்து கலிலையாவுக்கு சென்றார் தம் சொந்த ஊரில் இறைவாக்குனருக்கு மதிப்பு இராது என்று அவரே கூறியிருந்தார் அவர் கலிலேயா வந்தபோது கலிலேயர் அவரை வரவேற்றனர் ஏனெனில் அவர்கள் திருவிழாவுக்கு சென்றிருந்தபோது எருசலேமில் அவர் செய்தவை அனைத்தையும் கண்டிருந்தனர் கலிலேயாவில் உள்ள கானாவுக்கு ஏசு மீண்டும் சென்றார் அங்கேதான் அவர் தண்ணீரை திராட்சிரசமாக்கியிருந்தார் ரசமாக்கியிருந்தார் கப்பநாகுமில் அரசு அலுவலரின் மகன் ஒருவன் நோயுற்றிருந்தான் இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்திருப்பதாக கேள்விப்பட்ட அரச அலுவலர் அவரிடம் சென்று சாகும் தருவாயிலிருந்த தம் மகனை நலமாக்க வருமாறு வேண்டினார் இயேசு அவரை நோக்கி அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் கண்டாலன்றி நீங்கள் நம்பவே மாட்டீர்கள் என்றார் அரசு அலுவலர் இயேசுவிடம் ஐயா என் மகன் இறக்கு முன் வாரும் என்றார் இயேசு அவரிடம் நீர் புறப்பட்டு போம் உம் மகன் பிழைத்துக் கொள்வான் என்றார் அவரும் இயேசு தம்மிடம் சொன்ன வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனார் அவர் போய்கொண்டிருக்கும் போதே அவருடைய பணியாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து மகன் பிழைத்து கொண்டான் என்று கூறினார்கள் எத்தனை மணிக்கு நோய் நீங்கியது என்று அவர் அவர்களிடம் வினவ அவர்கள் நேற்று பிற்பகல் ஒரு மணிக்கு காய்ச்சல் நீங்கியது என்றார்கள் உம் மகன் பிழைத்து கொள்வான் என்று இயேசு அந்நேரத்தில்தான் கூறினார் என்பதை அவன் தந்தை நினைவு கூர்ந்தார் அவரும் அவர் வீட்டார் அனைவரும் இயேசுவை நம்பினர் இயேசு யூதேயாவிலிருந்து கல்லேயாவுக்கு வந்த பிறகு செய்த இரண்டாவது அடையாளம் இதுவே